பிஜேபி இருக்கிற அணிக்கு கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட மாட்டார்கள். பிஜேபி இருக்கிற அணிக்கு முஸ்லீம் ஓட்டு போட மாட்டார்கள். மோடியை, அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமனை, ராஜ்நாத் சிங்கை இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டான். அப்ப அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறாது. திமுகவின் கூட்டணி வெற்றி தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களுடைய ஓட்டு மொத்தமாக திமுக கூட்டணிக்கு போகக்கூடாது. அது எப்படி தடுக்கலாம், எப்படி ஒரு ஸ்பீட் பிரேக் போடலாம், எப்படி மக்களை டைவர்ட் பண்ணலாம் அப்படின்ற போதுதான் அவர்கள் கொண்டு வந்த முன்னோரு RSS துடுப்பு சீட்டு தான் நடிகர் விஜயை கொண்டு வந்திருக்கிறார்கள். மாற்றாக நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்வது, இங்க இருக்கிற நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்லவில்லை. பள்ளிவாசலில் பணியாற்றக்கூடிய இமாம் பெருமக்கள், தேவாலயத்தில் பணியாற்றக்கூடிய ஃபாதர் பெருமக்கள் அல்லது பாஸ்டர்கள், ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனைகளில், வெள்ளிக்கிழமை குத்பாக்களில் இந்த அணிக்கு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு மொத்தமாக சென்றுவிடக் கூடாது என்பதற்காக ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவராக சொல்லப்படுகிற ஒரு நடிகரை தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். எந்தவித புரிதல் இல்லாதவர், அரசியல் தெளிவில்லாதவர், அடிப்படை உரிமையை புரிந்து கொள்ளாதவர், வீட்டை விட்டு வெளியே வராதவர், தன்னுடைய ஒரு கூட்டத்தில் 41 பேரை பலி கொடுத்தவர், சாகடித்தவர். இப்படி எப்பொழுது பிரச்சாரம் நடைபெறும் தெரியுமா? நம்ம எப்படியெல்லாம் ஏமாத்துகிறார் பார்கள். இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லீம் தெளிவானவர்கள் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். எல்லா முஸ்லீமும் தெளிவா இருந்தா உத்தரப்பிரதேச பிஜேபி ஜெயிச்சிருக்காது. எல்லா முஸ்லீமும் தெளிவா இருந்தா பீகார்ல 5வது முறையா நிதிஷ்குமார் வந்திருக்க மாட்டார், போன முறை சேர்த்து தெளிவில். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சினிமா மாயையில், சினிமாவுடைய மோகத்தில் நோன்பு திறப்பு விழாவுக்கு அந்த நடிகர் வருகிறார். எல்லா அரசியல் கட்சியும் அண்ணாவிலே துவங்கி இன்றைய முதலமைச்சர் தளபதி வரையில் நோன்பு திறப்பு விழாவிலே பங்கேற்றிருக்கிறார்கள். வருவார்கள், உலமா பெருமக்களோடு இஸ்லாமிய பெருமக்களோடு நோன்பு குடிப்பார்கள், அந்த விழாவிலே பேசுவார்கள், விடைபெற்று சென்று வருவார்கள். இதுதான் நோன்பு திறப்பு விழாவில் எல்லா அரசியல் கட்சியிலும் செய்வது. ஆனால் அந்த நடிகர் தான் ஒரு நடிகர் என்பதையும் எதிரில் இருக்கிற கூட்டத்தை முட்டாள் நினைத்துக் கொண்டு நோன்பும் திறப்பாராம், இமாம் சாப் கூட சேர்ந்து நமாசும் படிப்பாராம். நம்மளை எந்த அளவு கேவலப்படுத்திருக்கிறார் அவர். நடைமுறைக்கு சாத்தியமா? அந்த தொழ வைத்த இமாம் என்னவென்று சொல்வது? அவர் கூட சேர்ந்து நமாஸ் படிக்கிறார். அவருக்கு பின்னால் அடிப்படையே தெரியாமல் புர்கா போட்ட பெண்மணிகள், ஹிஜாப்ல இருக்கிற பெண்மணிகள் தொப்பி போட்டுக் கொண்டு தானே இஸ்லாம் என்று சொல்லிக் கொண்டு அவர் கூட சேர்ந்து நமாஸ் படிக்கிறார்கள். இந்த புரிதல் எங்கே இருக்கிறது? யார்கிட்ட தெளிவு இருக்கிறது? தவறு எங்கே நடந்திருக்கிறது? நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? எல்லா பள்ளிவாசலும் இமாம் பெருமக்கள் தொழுகை நடக்கிறது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குத்பா நடக்கிறது, பிரசங்கம் செய்கிறோம், அறிவுரை சொல்கிறோம், நபி வழியை பின்பற்ற சொல்கிறோம். விஜய் பின்னால் நமாஸ் படிப்பதுதான் நபி வழியா? நமக்கு இதுதான் சொல்லி தரப்பட்டதா? எங்கேயோ தவறு நடக்கிறது, நாம் எங்கேயோ கோட்டை விட்டுக் கொண்டிருக்கிறோம். திடீரென்று இவர் தான் நமக்கு ஆதரவு என்று சொல்கிறார்கள். நாம் இரண்டு பேரையும் பார்த்து விட்டோம். புதிதாக ஒருவரை பார்த்தால் என்ன? அவர் எங்கே போய் ஒளிந்து கொண்டார் தெரியுமா? அமித்ஷா பின்னால் போய் ஒளிந்து கொண்டார். அமித்ஷாவின் ஆலோசனையில் கட்சி நடத்துகிற விஜயை நம்பி நம் சமுதாயம் போக வேண்டுமா? அமித்ஷாவை பேச்சை கேட்டு, RSS பேச்சை கேட்டு அடையார் பட்டினப்பாக்க வீட்டத்தில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியோடு 3 மணி நேரம் ஆலோசனை நடத்துகிற நடிகரோடு கிறிஸ்தவ பெருமக்கள் போக வேண்டுமா? யாரை ஏமாத்துகிறார்கள்? தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய பெருமக்களையும் கிறிஸ்தவ பெருமக்களையும் தலித்துகளையும் குறிவைத்து வாக்குரிமை பறிக்கிற அந்த முயற்சியில் நாம் எப்படி விழிப்போடு பணியாற்ற வேண்டும், நம்முடைய வாக்கை எப்படி உறுதி செய்ய வேண்டும், நம்முடைய வாக்கை எப்படி பறிகொடுத்து விடக்கூடாது என்பதை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் அண்ணன் தளபதி அவர்கள் கடந்த 2 மாத காலமாக காணொலி காட்சி மூலமாகவும் வீடியோ காட்சி மூலமாகவும் ஆலோசனை கூட்டம் மூலமாகவும் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் ஒன்றியத்தில் இருக்கிற பாசிச மோடி அரசு அடுத்த ஆண்டு நடைபெறுகிற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது திமுக தலைமையில் இருக்கிற இந்த கூட்டணியை மீண்டும் ஆட்சியிலே ஏற விடாமல் தடுக்க வேண்டும் என்று பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டினாலும் எல்லா சதித்திட்டங்களையும் முறியடித்து இந்தியாவின் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு என்று நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தமிழ் சென்னையில் ஒரு பழமொழி சொல்வார்கள், ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனிதனை கடித்ததாக. ஆக எப்படியெல்லாம் சதி செய்தாலும் தமிழ்நாட்டின் ஸ்டாலின் அரசை வீழ்த்த முடியவில்லை. ஓட்டு இருந்தால்தானே ஸ்டாலின் வெற்றி பெறுவார். அந்த ஓட்டையே இல்லாமல் செய்து விடலாம் என்ற நோக்கில் மத்தியில் இருக்கிற ஒன்றிய பாஜக அரசும் தேர்தல் ஆணையம் கூட்டு சேர்ந்து இன்றைய தினம் SIR என்ற ஒரு வாக்காளர் திருத்த பட்டியல் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் அதிகம் பின்தங்கி இருப்பவர்கள், அதிகமாக தெளிவில்லாமல் இருப்பவர்கள், அதிகமாக புரிதல் இல்லாமல் இருப்பவர்கள், அதிக ஓட்டை பறிகொடுக்க போகிறவர்கள் யார் என்று கேட்டால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்கள் தான் என்று ஒரு அச்சத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். ஆக அந்த அச்சத்தை போக்க வேண்டும். SIR எப்படி அணுக வேண்டும், தன்னுடைய ஓட்டை எப்படி உறுதி செய்ய வேண்டும், ஜனநாயகத்தில் வாக்கு இருந்தால்தான் நாம் தான் அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும், வாக்கு இருந்தால்தான் உரிமையை கோர முடியும், வாக்கு இருந்தால்தான் போராட முடியும், வாக்கு இருந்தால்தான் அந்த சமுதாயத்துக்கு மரியாதை கிடைக்கும். ஆக அந்த வாக்கை எப்படி உறுதி செய்ய வேண்டும், இந்த SIR என்ற ஃபார்மை எப்படி அணுக வேண்டும், அந்த SIR நாம் இஸ்லாமிய பெருமக்களுடைய ஓட்டு பறிபோகாமல் எப்படி காப்பாற்றப்பட வேண்டும், கிறிஸ்தவ பெருமக்கள் எப்படி அந்த SIR தன்னுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும், இது எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். தமிழ்நாட்டில் ஒரு 80 லட்சம் இஸ்லாமிய பெருமக்களுடைய ஓட்டும் ஒரு 80 லட்சம் கிறிஸ்தவ பெருமக்களுடைய ஓட்டு இருக்கிறது. இந்த 80 லட்சமும் 80 லட்சம் மீண்டும் உறுதி செய்யப்பட வேண்டும். இந்த வாக்குரிமை பறிக்கப்படக்கூடாது. பீகாரில் தேர்தல் என்று அறிவித்தவுடன் நடக்கப் போகிற தேர்தலில் பாஜக கூட்டணி தோற்கும், இந்தியா கூட்டணி வெல்லும் என்று தெரிந்தவுடன் SIR கொண்டு வந்து ஏறத்தாழ 65 லட்சம் வாக்குகளை ஆளுகிற ஒன்றிய மோடி அரசும் தேர்தல் ஆணையம் ரத்து செய்திருக்கிறது.
இது மிகப்பெரிய கொடுமை வேதனை என்னவென்று சொன்னால், அந்த 65 லட்ச வாக்கில் 50 லட்ச வாக்குகள் சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்களுடைய வாக்குகள், கிறிஸ்தவ பெருமக்களுடைய வாக்குகள். மீதி 15 லட்ச வாக்குகள் பழங்குடியின மக்கள் வாக்குகளும் தலித் மக்களுடைய வாக்குகளும். ஆக இன்றைய தினம் மிகப்பெரிய கூட்டம் ராகுல் காந்திக்கு வந்தது, தேஜஸ்விக்கு வந்தது, அலை இந்தியா கூட்டணிக்கு வீசுகிறது என்று சொன்னார்கள். ஆனால் வந்திருக்கிற கருத்து கணிப்புகள் எதுவும் நமக்கு சாதகமாக வரவில்லை. பார்ப்பதற்கே வேதனையாக இருக்கிறது. வடநாட்டு ஊடகம் எல்லாம், இந்தி சேனல் எல்லாம், ஆங்கில சேனல் எல்லாம் என்ன பட்டியல் போட்டு சொன்னால், நேற்று 6:30 மணிக்கு மேல பீகாரில் 25% இஸ்லாமிய பெருமக்களுடைய ஓட்டு இருக்கிறது. அதில் வாக்களித்தவர்கள் வெறும் 11% பேர் தான் வாக்களித்திருக்கிறார்கள். 14% பேர் ஓட்டு போடவே வரல. ஏன் ஓட்டு போட வரலன்னா, தனக்கு வாக்கு இருக்குதா இல்லையான்னு அவங்க செக் பண்ணல, SIR ஃபார்மை சரியா ஃபுல் பண்ணி தரல, கடைசி நேரத்தில் வாக்கு இல்லாமல் போயிருக்கிறது. ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் பெரிதாக நம்பியிருந்த இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஓட்டு வாக்குச்சாவடிக்க வரவில்லை, வாக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவருடைய வெற்றி இந்த கேள்விக்குறியாக நிற்கிறது என்று இன்னைக்கு பீகாருடைய தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு கருத்து கணிப்பு நம்ம தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் பீகார் எப்படி வேண்டாமாலும் இருக்கட்டும், அங்கிருப்பவர்கள் தெளிவு இருக்கிறார்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவனும் தெளிவானவர்கள் என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த SIR நாம் அணுக வேண்டும். குறிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும், எப்பொழுதெல்லாம் பிஜேபி ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்தியாவில் கிறிஸ்தவ பெருமக்கள் மிக கொடுமையான முறையில் தாக்கப்பட்டதை யாரும் மறந்திருக்க முடியாது. இதே வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோதுதான் ஒரிசாவில் ஒரு ஜீப்புக்குள் வைத்து ஒரு ஃபாதரியாரையும் அவருடைய மனைவியும் 2 பச்சிலும் குழந்தைகளை உயிரோடு கொளுத்தியதை நாம் ஒரிசாவிலே பார்த்தோம். இந்த பிஜேபி மோடி அரசு வந்திருக்கிறது. இஸ்லாமிய பெருமக்கள் மீது சொல்லனா துயரங்கள், மாட்டுக்கறி விஷயத்தில், NRC விஷயத்தில், CAA விஷயத்தில், காஷ்மீர் 370 விஷயத்தில், இஸ்லாமிய பெருமக்களுடைய சரியத் என்று சொல்லப்படுகிற முத்தலக் விஷயத்தில் கூட நரேந்திர மோடி மூக்கை நுழைத்தார். இதற்கெல்லாம் உச்சகட்ட கொடுமை. இன்றைய தினம் குறிப்பாக கிறிஸ்தவ பெருமக்கள் இந்தியாவில் அதிக கல்வி சாலைகளை, பள்ளிக்கூடங்களை, மருத்துவமனைகள் நடத்துவது கிறிஸ்தவ பெருமக்கள் தான். மிஷினரிகள் தான் நடத்துகிறார்கள். பன்னாட்டு நிதிகள் எல்லாம் பெற்று, மனிதாபிமானத்தோடு நிதிகளை பெற்று, மூலை முடுக்கெங்கும் தொடுவதற்கே கூச்சப்படுகிற தொழுநோயாளி இல்லமாக இருந்தாலும், அநாதை இல்லமாக இருந்தாலும், மருத்துவமனைகளாக இருந்தாலும், பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும், கல்விச்சாலையாக இருந்தாலும், இந்தியாவிலேயே கல்வியை முதலில் தந்த ஒரே மதம் கிறிஸ்தவ மதம் என்பதை இங்கு பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் எத்தனை பேருக்கு அந்த விஷயம் தெரியுமோ தெரியாதோ, கடந்த 8 ஆண்டு காலமாக எல்லா மிஷினரிகளும் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடந்த 8 ஆண்டு காலமாக எந்த அறக்கட்டளையும் நடத்த முடியவில்லை. கடந்த 8 ஆண்டு காலமாக எல்லாருக்குமே நெருக்கடி. என்ன நெருக்கடின்னு சொன்னால், எப்பொழுது ஒன்றியத்தில் மோடி அரசு வந்ததோ, குறிப்பாக எப்பொழுது ஒன்றியத்தின் நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் பொறுப்பேற்றாரோ, அப்பொழுது முதல் எந்த தொண்டு நிறுவனத்துக்கும், எந்த அறக்கட்டளைக்கும், எந்த மிஷினரிகளுக்கும் வெளிநாட்டு நிதியை நிவாரணத்தை ஒன்றிய மோடி அரசு தடுத்து நிறுத்தியிருக்கிறது. இது அறக்கட்டளை நடத்துகிற, கல்லூரி நடத்துகிற, பள்ளிக்கூடம் நடத்துகிற, மருத்துவமனை நடத்துகிற நிர்வாகங்களுக்கு தெரியும். ஒரு நிதி பெற முடியவில்லை, அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய ஒரே நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்தியாவில் கிறிஸ்தவ மதத்தை முடக்க வேண்டும், மிஷினரிகளை முடக்க வேண்டும், தொண்டு நிறுவனுடைய சேவையை தடுத்து நிறுத்த வேண்டும், மருத்துவமனைகள், கல்விச்சாலைகள், கல்லூரிகளை படிப்பை இதோடு முடித்துவிட வேண்டும். 8 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில், இந்தியாவில் எந்த தொண்டு நிறுவனங்களுக்கும் எந்த கல்விச்சாலைகளுக்கும் வெளிநாட்டு தொண்டு நிதியை, அன்பளிப்புகளை, டொனேஷனை தராமல், பெற முடியாமல் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து மோடி அரசு முடக்கி வைத்திருக்கிறது. எப்படியெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு தொல்லை தர முடியுமோ, எப்படியெல்லாம் நெருக்கடி தர முடியுமோ, கல்வியை நிறுத்த வேண்டும். கல்வியை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த கல்வி மூலம் கிடைக்கிற பொருளாதாரத்தை நிறுத்த வேண்டும். பொருளாதாரத்தில் கை வைத்தால் எல்லாத்தையும் முடித்து விடலாம் என்று ஆளுகிற ஒன்றிய மோடி அரசு இன்றைய தினம் மிஷினரிகள் மீது, கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீது, தொண்டு நிறுவனங்கள் மீது ஒரு அறிவிக்கப்படாத பொருளாதார போரை ஒன்றிய மோடி அரசு அறிவித்திருக்கிறது. இந்த பக்கம் திரும்பினால் ராமர் கோயில், 370, மாட்டுக்கறி, CAA சட்டம், குடியுரிமை சட்டம் என்று பல்வேறு விதத்தில் இஸ்லாமிய பெருமக்களுடைய கருத்தை நெரித்துக் கொண்டிருக்கிறது மோடி அரசு. ஆனால் இந்த எந்த பாதிப்பும் இல்லாமல் மாட்டுக்கறியாக இருந்தாலும், முத்தலாக் தடை சட்டமாக இருந்தாலும், CAA இருந்தாலும், NRC இருந்தாலும், மதமாற்ற தடை சட்டமாக இருந்தாலும் இந்தியா முழுவதும் மோடி கட்டுப்பாட்டில் இருக்கலாம். ஆனால் மோடி கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரே மாநிலம் தலைவர் ஸ்டாலின் ஆளுகிற தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சர்வ சுதந்திரமும் சர்வ உரிமையும் தருகிற மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்கிறது. ஒரு 3 நாளைக்கு முன்னால் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் ஒரு 15 கிறிஸ்தவ தேவாலயங்களை அழைத்து, ஒரு 10 இஸ்லாமிய மசூதி நிர்வாகத்தை அழைத்து, தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் 15 25 இடத்தில் 15 கிறிஸ்தவ அடக்கஸ்தலங்களும் 10 கபரஸ்தானங்களும் தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரே நேரத்தில் தந்த ஒரே அரசு நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதியின் அரசு. இதைத்தான் பிஜேபி விரும்பவில்லை, இதைத்தான் RSS விரும்பவில்லை, இதைத்தான் இந்து முன்னணி விரும்பவில்லை. இந்த அரசை தோற்கடிக்க வேண்டும். பிஜேபியால் முடியாது, பிஜேபியால் கால் ஊன்ற முடியாது, மக்கள் வெறுப்போடு பார்க்கிறார்கள். அப்ப யாரை வைத்து இதை சாதிக்க முடியும்? யார் முதுகிலே சவாரி செய்தால் திமுகவை வீழ்த்த முடியும் என்று சொன்னால் அவர்கள் அழைத்திருப்பது எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பிஜேபி கூட்டணி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற ஆட்சியை பிடிக்க துடித்துக் கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பார்த்தால் பிஜேபி இருக்கிற அணிக்கு கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட மாட்டார்கள், பிஜேபி இருக்கிற அணிக்கு முஸ்லீம் ஓட்டு போட மாட்டார்கள். மோடியை, அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமனை, ராஜ்நாத் சிங்கை இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டான். அப்ப அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறாது. திமுகவின் கூட்டணி வெற்றி தடுத்து நிறுத்த வேண்டும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களுடைய ஓட்டு மொத்தமாக திமுக கூட்டணிக்கு போகக்கூடாது. அது எப்படி தடுக்கலாம், எப்படி ஒரு ஸ்பீட் பிரேக் போடலாம், எப்படி மக்களை டைவர்ட் பண்ணலாம் அப்படின்ற போதுதான் அவர்கள் கொண்டு வந்த இன்னொரு RSS துடுப்பு சீட்டு தான் நடிகர் விஜயை கொண்டு வந்திருக்கிறார்கள். மாற்றாக நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்வது, இங்க இருக்கிற நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்லவில்லை. பள்ளிவாசலில் பணியாற்றக்கூடிய இமாம் பெருமக்கள், தேவாலயத்தில் பணியாற்றக்கூடிய ஃபாதர் பெருமக்கள் அல்லது பாஸ்டர்கள், ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனைகளில், வெள்ளிக்கிழமை குத்பாக்களில் இந்த அணிக்கு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு மொத்தமாக சென்றுவிடக் கூடாது என்பதற்காக ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவராக சொல்லப்படுகிற ஒரு நடிகரை தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். எந்தவித புரிதல் இல்லாதவர், அரசியல் தெளிவில்லாதவர், அடிப்படை உரிமையை புரிந்து கொள்ளாதவர், வீட்டை விட்டு வெளியே வராதவர், தன்னுடைய ஒரு கூட்டத்தில் 41 பேரை பலி கொடுத்தவர், சாகடித்தவர். இப்படி எப்பொழுது பிரச்சாரம் நடைபெறுகிறது தெரியுமா? நம்ம எப்படியெல்லாம் ஏமாத்துகிறார் பார்கள். இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லீம் தெளிவானவர்னு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். எல்லா முஸ்லீமும் தெளிவா இருந்தா உத்தரப்பிரதேச பிஜேபி ஜெயிச்சிருக்காது. எல்லா முஸ்லீமும் தெளிவா இருந்தா பீகார்ல 5வது முறையா நிதிஷ்குமார் வந்திருக்க மாட்டார், போன முறை சேர்த்து தெளிவில். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சினிமா மாயையில், சினிமாவுடைய மோகத்தில் நோன்பு திறப்பு விழாவுக்கு அந்த நடிகர் வருகிறார். இங்க இருக்கிற இமாம் பெருமக்கெல்லாம் தயவு செய்து உங்களுடைய மனசாட்சியில் கை வைத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நோன்பு திறப்பு விழாவுக்கு நடிகர் வருகிறார். எல்லா அரசியல் கட்சியும் அண்ணாவிலே துவங்கி இன்றைய முதலமைச்சர் தளபதி வரையில் நோன்பு திறப்பு விழாவிலே பங்கேற்றிருக்கிறார்கள். வருவார்கள், உலமா பெருமக்களோடு இஸ்லாமிய பெருமக்களோடு நோன்பு குடிப்பார்கள், அந்த விழாவிலே பேசுவார்கள், விடைபெற்று சென்று வருவார்கள். இதுதான் நோன்பு திறப்பு விழாவில் எல்லா அரசியல் கட்சியிலும் செய்வது. ஆனால் அந்த நடிகர் தான் ஒரு நடிகர் என்பதையும் எதிரில் இருக்கிற கூட்டத்தை முட்டாள் நினைத்துக் கொண்டு நோன்பும் திறப்பாராம், இமாம் சாப் கூட சேர்ந்து நமாசும் படிப்பாராம். நம்மளை எந்த அளவு கேவலப்படுத்திருக்கிறார் அவர். நடைமுறைக்கு சாத்தியமா? அது தொழ வைத்த இமாம் என்னவென்று சொல்வது? அவர் கூட சேர்ந்து நமாஸ் படிக்கிறார், அவருக்கு பின்னால் அடிப்படையே தெரியாமல் புர்கா போட்ட பெண்மணிகள், ஹிஜாப்ல இருக்கிற பெண்மணிகள் தொப்பி போட்டுக் கொண்டு தானே இஸ்லாம் என்று சொல்லிக் கொண்டு அவர் கூட சேர்ந்து நமாஸ் படிக்கிறார்கள். இந்த புரிதல் எங்கே இருக்கிறது? யார்கிட்ட தெளிவு இருக்கிறது? தவறு எங்கே நடந்திருக்கிறது? நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? எல்லா பள்ளிவாசலும் இமாம் பெருமக்கள் தொழுகை நடக்கிறது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குத்பா நடக்கிறது, பிரசங்கம் செய்கிறோம், அறிவுரை சொல்கிறோம், நபி வழியை பின்பற்ற சொல்கிறோம். விஜய் பின்னால் நமாஸ் படிப்பதுதான் நபி வழியா? நமக்கு இதுதான் சொல்லி தரப்பட்டதா? எங்கேயோ தவறு நடக்கிறது, நாம் எங்கேயோ கோட்டை விட்டுக் கொண்டிருக்கிறோம்.
திடீரென்று இவர் தான் நமக்கு ஆதரவு என்று சொல்கிறார்கள். நாம் இரண்டு பேரையும் பார்த்து விட்டோம். புதிதாக ஒருவரை பார்த்தால் என்ன? அவர் எங்கே போய் ஒளிந்து கொண்டார் தெரியுமா? அமித்ஷா பின்னால் போய் ஒளிந்து கொண்டார். அமித்ஷாவின் ஆலோசனையில் கட்சி நடத்துகிற விஜயை நம்பி நம் சமுதாயம் போக வேண்டுமா? அமித்ஷாவை பேச்சை கேட்டு, RSS பேச்சை கேட்டு அடையார் பட்டினப்பாக்க வீட்டத்தில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியோடு 3 மணி நேரம் ஆலோசனை நடத்துகிற நடிகரோடு கிறிஸ்தவ பெருமக்கள் போக வேண்டுமா? யாரை ஏமாத்துகிறார்கள்? இதே ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நடிகர் விஜய்க்கு ஒரு பிரச்சனை வருகிறது. பாஜகவை சேர்ந்த தேசிய செயலாளர் எச் ராஜா பேட்டி கொடுக்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? கிறிஸ்தவ பெரியவர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, அவர் சொன்னதை அப்படியே சொல்கிறேன். அது என்ன விஜய் விஜய்ன்னு சொல்றீங்க? ஜோசப் விஜய்ன்னு சொல்லியா? நீ ஜோசப் விஜய் தானே? பொழப்புக்காக சினிமாவுக்காக ஜோசப் போய் மறைக்கிற, நீ ஜோசப் விஜய் தான் என்றார். சினிமாவில் நடிக்கிற வரையில் அவர் இதுவரை தன்னை ஜோசப் விஜய் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளவே இல்லை. சினிமாவில் இருக்கிற வரையில் சினிமாவின் கரியர் முடிந்து விட்டது. இப்பொழுது அவருக்காக அவரிடத்தில் பணம் வாங்கி கொண்டு ஒரு சில இடத்தில் பேசுகிறார்கள், இவர் நம்முடைய ஆளு, நம்ம ஜோசப் விஜய், இவருக்கு வேலை செய்யணும்ட்டு. என்ன அநியாயம் அது! பிஜேபியின் ஏஜென்டாக, RSS பினாமியாக, அமித்ஷாவால் மோடியால் பெற்றெடுக்கப்பட்டிருக்கிற கள்ள குழந்தைதான் நடிகர் விஜய் கட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதை இவ்வளவு தூரம் சொல்வதற்கு காரணம், நான் வெள்ளிக்கிழமை பிரசங்கத்திலும் ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை கூடங்களிலும் தயவு செய்து தயவு செய்து எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஒரு முறை தான் வாக்களிக்க போகிறோம். அந்த ஒரு முறை 5 ஆண்டு காலம் நம்முடைய சுயமரியாதையை, நம்முடைய உரிமையை, நம்முடைய பாதுகாப்பை யார் கையிலே கொடுக்க வேண்டும் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு விபத்து நடந்தவுடன் காவல்துறை FIR பதிவு போட உடனே டெல்லிக்கு ஓடி போய் அமித்ஷா காலில் விழுற இவர் வேண்டுமா? இல்லை எந்த ஆபத்து வந்தாலும் எந்த நெருக்கடி வந்தாலும், ஏன் இன்னும் சொல்லணும்னா 2092 டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிச்ச உடனே 24 மணி நேரத்தில் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையிலே கூட்டம் போட்டு டிசம்பர் 7ஆம் தேதி இந்தியாவிலேயே ஒரு தலைவன் பாபர் மசூதி இடித்தது சட்டவிரோதம் என்று சொன்ன ஒரே தலைவர் மறைந்த தலைவர் டாக்டர் கலைஞர். யாரும் மறந்துடக்கூடாது. அந்த அவர் பேசுற பேச்சை எடுத்து பாருங்க. 92 டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி பேசுறார். பாபர் மசூதியை பத்தி கலைஞர் 10 பாயிண்ட் பேசினார். எப்ப பேசுறாரு? 1992 டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி பேசுறார். இடிக்கப்பட்டது 6ஆம் தேதி. 7ஆம் தேதி கண்டன கூட்டம் திமுக மேடையில் கலைஞர் பேசுகிறார். 10 பாயிண்ட் குறிப்பிடுறார். இது என்ன பெருமை தெரியுமா? கலைஞர் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. கலைஞர் சட்டம் படித்தவர் அல்ல, பேராசிரியர் அல்ல, லண்டன் பல்கலைக்கழகத்தில் படித்தவர் அல்ல. அந்த கலைஞர் சொன்ன 10 பாயிண்ட் தான் இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட் 19 ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிற பொழுது அந்த 10 பாயிண்டை குறிப்பிட்டு தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது. இடித்தது சட்ட விரோதம். கலைஞர் எப்ப சொன்னார் அத?
92ல டிசம்பர் 7ல சொல்றாரு. ஆனா அதே பேச்சை தான், அதே வரியை தான் சுப்ரீம் கோர்ட்டும் சொன்னது. இது ஏன் சொல்றேன்னா, நான் எதுவுமே பிரச்சனையே இல்லை, எல்லாம் கரெக்டா இருக்கு அப்படி சொல்றேன்னா இல்ல. இங்க யாரும் கையில அலாவுதீன் அற்புத விளக்கு வச்சு இல்ல, தடவணும்னா பூதம் வந்துடும், பூதம் வந்தோம்னா கேட்டதெல்லாம் கொடுத்துறதுக்கு இந்த அரசாங்கம், நிர்வாகம் மேக்சிமம் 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 என்ன பண்ண முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இது எல்லோருக்குமான ஆட்சி என்று முதலமைச்சர் சொல்லுகிறார். என்னுடைய ஆட்சியில யாருக்கும் குறை இருக்கக்கூடாது, நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன், இன்னும் உழைப்பேன், பாதுகாப்பாக இருப்பேன், கேட்டதையெல்லாம் செய்வேன் முதலமைச்சர் சொல்லுகிறார். அந்த முதலமைச்சர் நாம் பக்கபலமாக இருக்க வேண்டும், இந்த ஆட்சி தொடர வேண்டும். நீ உட்கார்ந்திருக்கிற சைதை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் இன்று தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று பெருமையாக சொல்லுகிறேன், தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேயே ஒன்றிய மோடி அரசால் 950 அவார்டுகளை பெற்ற ஒரே அமைச்சர் நம்முடைய அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன். இன்னைக்கு சுகாதாரத்துறையில் இந்தியாவின் மேன்மை பெற்ற துறையாக மாற்றியிருக்கிறார். அவருடைய தொகுதியில் எந்த கிறிஸ்துமஸ் வந்தாலும் கிறிஸ்தவ பெருமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், ரம்ஜான் பக்ரீத் வந்துவிட்டால் ஒவ்வொரு 2000 குடும்பங்களுக்கு, ஏழை குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள், பொங்கல் வந்துவிட்டால் தமிழர்களுக்கு உதவி என்று ஒவ்வொருவரையும் தன் வீட்டு உறவினரை போல், அது கொரோனா வந்த போதும் சரி, வெள்ளம் வந்த போதும் சரி, பண்டிகை வந்த போதும் சரி, தன் தொகுதி மக்களை தன் சகோதரனை போய் பார்க்கிற ஒரே அமைச்சர் நம்முடைய அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள்.